வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது மிலானி என்பவர் வழக்கு ஒன்றை பதிவு செய்திருந்தார். நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அந்த வழக்கு தற்பொழுது நீதிமன்றம் விசாரணை செய்யலாம், காவல்துறையினர்கள் கட்டுப்பாடுடன் எடப்பாடி பழனிசாமியே விசாரணை செய்ய வேண்டும், விசாரணைக்கு எடப்பாடி ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதையும் உயர் நீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக கூறியிருந்தது. இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருந்த எடப்பாடி அவர்களுக்கு தலையில் இடியே விழும் அளவிற்கு நீதிமன்றம் ஒரு வார்த்தை ஒன்றை கூறியுள்ளது. எடப்பாடியின் மொத்த சொத்து மதிப்புகள், அதாவது எடப்பாடி பெயரில் மட்டுமல்ல, அவரது மகன், மனைவி, அண்ணன் மற்றும் உறவினர்கள், அவரது நெருங்கிய உறவினர்கள் மூலமாக எடப்பாடி கடைசியாக எந்த சொத்துக்களை விற்றார் என்ற அனைத்து தகவல்களையும் தற்பொழுது சேகரித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் மனுவில் பொய்யான தகவலை கூறியதாகத்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தற்பொழுது மேன்முறையீடு செய்த எடப்பாடி ஒட்டுமொத்த சொத்துக்களும் பறிபோகக்கூடிய வகையிலும் சிறையில் அடைக்கப்படக்கூடிய வகையிலும் தற்பொழுது உண்மை தன்மையுடன் இந்த வழக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது கதை நிச்சயமாக முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு தேர்தல் ஆணையத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது சொத்து பட்டியல்களில் குளறுபடிகள் 1 கோடி தான் இருந்தது தெரிய வந்துள்ளது. ஆனால் தற்பொழுது ஒட்டுமொத்த சொத்துக்களையும் பறிமுதல் செய்யப்பட்டால் நிச்சயம் அவரது எம்எல்ஏ பதவியும் அவர் வகித்து வரக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் பறிபோகும். இதனால் அதிமுகவின் தனிப்பட்ட நிர்வாக பொறுப்புகளை அக்கட்சி அவர்களே பார்த்து கொள்வார்கள். இது எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக அமையும் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோற்கடிப்பதற்கு பல வழிவகைகளை செய்து வருகிறார். அந்த வரிசையில் சொத்து குவிப்பு வழக்கு தானாகவே மேல்முறையீடு செய்திருப்பதால் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பது அவருக்கு பாதகமாக முடியுமா?